ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஆர்பிலேருந்து எஸ்சிடி எக்ஸாமுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ நேற்று வெளியிட்டாங்க. எந்தெந்த கொஷினுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணுமோ அதற்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் போய் தெரிவிக்கணும். அதற்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டை ஓப்பன் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு நமக்கு ஐடி பாஸ்வேர்டு கேட்பாங்க. அந்த ஐடி பாஸ்வேர்டு எது கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ணியிருப்போம், எஸ்சிடி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அந்த ஃபார்ம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் விண்ணப்ப எண் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதான் வந்து நம்மளுடைய ஐடி பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரிலனா இது ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம பாஸ்வேர்டு மறக்காமல் இருக்க ஒரு குட் ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போயுமே நீங்கள் இந்த டிஆர்பி தொடர்பான எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாலும் உங்களுடைய ஃபோன் நம்பரே பாஸ்வேர்டாக கொடுத்துருங்க. அது வந்து கிளிக் ஆகுது. நிறையா பேர் அப்படி பண்ணுறாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா என்றைக்குமே பாஸ்வேர்டு மறக்காது. நெக்ஸ்ட்டு டிஆர்பி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிஆர்பி மேலே கிளிக் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் பேஜ் டிஆர்பின்னு காமிக்கும். அது மேலே ஒரு கிளிக் பண்ணிட்டோன்னா அடுத்த நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிரும். இப்போ டிஆர்பி ஹோம் பேஜ் போயாச்சு. இதில் டேரெக்டாக அந்த லிங்க்கு கிளிக் ஆகி மேலே போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிடுங்க. இதுதான் எஸ்சிடி எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ லேட்டஸ்ட்டாக விட்ட லிங்க்கு. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Click here for objection tracker, click here to view press நியூஸ்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்சர் கீ தொடர்பான பத்திரிகை செய்தி கொடுத்துருந்தாங்களா, அதை படிக்கணும்னா கீழே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா click here the objection tracker, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துருச்சு. இதில் தான் நம்ம ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணணும். இதில் லாகின் ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ணும்போது விண்ணப்ப எண் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த நம்பர் தான். அதில் வந்து எஸ்சிடி அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். எஸ் எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. எஸ்சிடி. இப்போ ஐடி பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிட்டேன். இதில் சைன்இன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. இதில் சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த சேவ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஐடி பாஸ்வேர்டை டைப் பண்ண வேண்டாம். டைரெக்டாக உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ அடுத்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா வியூ அப்ளிகேஷன், உங்களுடைய அப்ளிகேஷன் கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக போட்டிங்களா அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அடுத்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர், இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் முந்தைய வீடியோ கொடுத்துருக்கோம். அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை நல்லா படிச்சுட்டு அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள்.
அடுத்து பேக்கில் வந்துக்கலாம். அடுத்து வியூ அப்ஜெக்ஷன், இதில் வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணணும். ரைஸ்டு அப்ஜெக்ஷன் சர்ச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து serial number, question number, objection type, suggested answer, supporting document. இது வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. எப்படின்னு ஈவினிங் வந்து ஓப்பன் ஆகலாம். ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி பண்ணாதீங்க, ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி கூட பண்ணுங்கள். பொறுமையாக இன்னும் வந்து நிறையா கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து ப்ரூஃபோட கிடைக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லது. இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏ அந்த கொஷினில் உங்களுக்கு எந்த கொஷின் வந்து தவறாக இருக்குது அல்லது ஆன்சர் அவங்க சரியாக தெரிவிக்கலை அப்படிங்கிறதுக்கு அந்த கொஷின் நம்பருக்கு தான் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும். இது serial number 1, question number 1, objection type வந்து 4 வகையாக கொடுத்துருப்பாங்க. என்ன டைப்புன்னு பார்த்துக்கோங்க. மல்டிபிள் ஆன்சரா, ராங் ஆன்சரா அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய ஆன்சர் என்ன, சஜஸ்டட் ஆன்சர்னால் நீங்கள் எந்த ஆன்சர் வந்து இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கு வந்து ரீசன் கேட்பாங்க. அதுக்குரிய ரீசன். அடுத்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு இங்கே வந்து நம்ம அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு ஒரு OTP வரும். அந்த கொஷின் வந்து சப்மிட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இந்த வெப்சைட் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆனோடனே இதை இடத்துல செக் பண்ணுங்கள், நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு. இப்போ கூட நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம். அதற்குரிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அதனால் எல்லாருமே கரெக்டாக அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்முடைய கொஷின் நம்ம ஏற்கனவே தேர்வு எழுதிருப்போம்ல, அந்த கொஷினை வந்து நீங்கள் தொலைச்சிருந்தால் எப்படி மறுபடியும் டவுன்லோட் பண்ணுவது என்பதை குறித்து வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கட்டாக மதிப்பெண் எவ்வளோன்னு பார்க்கலாம். அடுத்து எந்தெந்த கொஷினுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அதற்கோட புக் ப்ரூஃபோட நம்ம வந்து நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோட லிங்க்கு வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் சேர்வதற்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பான தகவல் மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல் அனைத்து தகவலையும் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.